ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது ஈரோடு பாராளுமன்ற தொகுதி பத்தி. இந்த தொகுதியில மொத்தம் 31 பேர் போட்டி போடுறாங்க. அதுல 28 பேர் ஆண்கள், 3 பெண்கள் போட்டியிடுறாங்க. அந்த வேட்பாளர் விவரங்களை நாம பார்க்க போறோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் ஏடிஎம்கே சார்பாக நிற்கக்கூடிய அசோக் குமார். பிஇ, எம்எஸ்சி, எம்பிஏ முடிச்சிருக்கிறாரு. எஜுகேஷனலிஸ்டாகவும் சோசியல் ஒர்க்கராகவும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 53. இவருடைய சின்னம் இரட்டை இலை. இவருடைய கடந்த குடும்ப ஆண்டு வருமானமாக 2 கோடியே 13 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய சொத்து மதிப்பாக, ஒரு குடும்பத்தின் சொத்து மதிப்பாக சுமார் 662 கோடி அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 1 கோடியே 20 லட்சம் இருக்கிறதாகவும் இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 661 கோடியா கணக்கிடப்படுது. இவர் பேர்ல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்கிறார். ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் சம்பந்தமான குடும்ப உறுப்பினர் சம்பந்தமான ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய இரண்டாவது வேட்பாளர் பி ஈஸ்வரன். இவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் யானை. பிஇ முடிச்சிருக்கிறாரு. பிஇ டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தினக்கூலியாக பணிபுரியதாகவும் வயது 41 என்றும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக, கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் 10 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 5,50,000 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய நிகர சொத்து மதிப்பு 5 லட்சம் ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் KE Prakash. DMK சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் உதயசூரியன். பிஏ முடிச்சிருக்கிறாரு. கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறதாகவும் ட்ரிங்கிங் வாட்டர் டீலர்ஷிப் வச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 47ன்னும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் 21 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக சுமார் 10 கோடி இருக்கிறதாகவும் கடன்கள் வகையில சுமார் 39.53 லட்சங்கள் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு சுமார் 9 கோடியே 64 லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை.
இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கார்மேகம் எம். இவர் ஒரு நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் ஒளி வாங்கி. வயது 66, மருத்துவராக பணிபுரியக்கூடியவர். இவர் MBBS MS முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக சுமார் 14 லட்சம்னும் சொத்து மதிப்பாக சுமார் 22 கோடி இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவுமே நிலுவையில் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 22 கோடி. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி குப்புசாமி. இவர் உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் கேஸ் சிலிண்டர். வயது 64, ஓட்டுநராக பணிபுரியக்கூடியவர். 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 3,55,000. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் பேர் ஆர் குமார். இவர் அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் தலைக்கவசம் ஹெல்மெட். வயது 40, சுயதொழில் செய்யக்கூடியவர். படிப்பு பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 1,85,000. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஆர் தனபாண்டி. இவர் வீர தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் உரலும் உலக்கையும். 8ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறதாகவும் சலூன்ல பணிபுரியக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 47, குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சிகை அலங்கார நிபுணராக இருக்கக்கூடிய இவருடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானம் நிகர சொத்து மதிப்பு சுமார் 5,45,000. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் தர்மராஜ் பி. இவர் 8ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. சமூக சேவை செய்யக்கூடியவர். இவருடைய வயது 53. இவர் ஆன்டி கரப்ஷன் டைனமிக் பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் பலாப்பழம். கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 5,82,000. வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர் we Dhanalakshmi. நாடாளு மக்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது 34, 5ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில் 50,000 இருக்கிறதாகவும் சொத்து வகையில சுமார் 15 லட்சம் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் போக நிகர சொத்து மதிப்பு சுமார் 14,50,000. இவங்க பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கே மாதன். 3ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. டையிங் இண்டஸ்ட்ரியில பணியாளராக இருக்கக்கூடிய இவருடைய வயது 61. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சின்னம் வெண்டைக்காய். கடன்கள் வகையில எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 58,000. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை.
இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் முனுசாமி ஏடி. இவர் ஒரு சாமானிய மக்கள் நல கட்சி சார்பாக போட்டி போடக்கூடிய நபர். இவருடைய சின்னம் மோதிரம். வயது 63, 5ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக 84 லட்சம் இருக்கிறதாகவும் கடன்கள் வகையில சுமார் 20 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் போக நிகர சொத்து மதிப்பு, இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 64,73,000 ஆகுது. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் விஜயகுமார் பி. சைக்கிள் சின்னத்தில் நிற்கக்கூடிய இவர் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக போட்டி போடக்கூடியவர். டிப்ளமோ முடிச்சிருக்கிறாரு. அக்ரிகல்ச்சர் அண்ட் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர். வயது 55. இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் 20,77,000 குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் பற்றிய விவரத்துல 1,33,00,000 இருக்கிறதாகவும் சொத்து மதிப்பு வகையில 24,65,00,000 குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 23 கோடி ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் அசோக் குமார் என், ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் ஃப்ரிட்ஜ். வயது 39, 6ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாங்க. பவர்லூம் லேபரா ஒர்க் பண்ணக்கூடியதாகவும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய கடன்கள் வகையில சுமார் 40,000 இருப்பதாகவும் சொத்து மதிப்பாக 4,65,000 இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 4,25,000. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் TVR Amirthalingam. இவருடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். 8ஆம் வகுப்பு முடிச்சிருக்கக்கூடியவர். வெங்காய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 52. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 1,16,000. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஆறுமுகம் AC Kannan. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ஸ்பேனர். வயது 60, 5ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாங்க. தொழில் பண்ணக்கூடியதாகவும் கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் 25 லட்சம் என்றும் ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாக சுமார் 25 லட்சமாக கணக்கிடப்படுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர். அவங்களுடைய பெயர் ஆனந்தி எஸ். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவங்களுடைய சின்னம் கிஃப்ட் பாக்ஸ். MSc BEd முடிச்சிருக்கிற கூலி தொழிலாளியாக பணிபுரியக்கூடியவங்க. வயது 40. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில சுமார் 1,77,000 இருப்பதாகவும் சொத்து வகையில சுமார் 10 லட்சம் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 8,26,000 ஆகுது. இவங்க பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர். அவங்க பேர் கீர்த்தனா எம். இவங்களும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். MS முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க.
மீடியா மேனேஜரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. வயது 31. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் 6,10,000 குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் எதுவுமே இல்லைன்னு இருக்கிறாங்க. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 20,60,000 ஆகுது. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இவங்களுடைய சின்னம் மடிக்கணினி லேப்டாப். இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் குமரேசன் ஆர். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் குக்கர். 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் அண்ட் அக்ரிகல்ச்சர் பண்ணக்கூடிய வயது 46. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் 4,77,000 குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில சுமார் 6 லட்சம் இருப்பதாகவும் சொத்தாக சுமார் 58,60,000 இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 52,60,000 ஆகுது. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கோபாலகிருஷ்ணன் ஜே. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் பானை. MSc BEd முடிச்சிருக்கிறாங்க. தனியார் ஸ்கூல்ல ஆசிரியராக பணிபுரியக்கூடியதாகவும் வயது 32 குறிப்பிட்டிருக்கிறாங்க. குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக குறிப்பிட்டது 3,96,000. சொத்தாக சுமார் 2,74,000 இருப்பதாகவும் மிகை கடனாக சுமார் 4,55,000 இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எம் சண்முகம். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் தென்னந்தோப்பு. ஓட்டுநராக பணிபுரியக்கூடியவர். 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 50. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்ப சொத்து மதிப்பாக சுமார் 5 லட்சம் இருப்பதாகவும் கடன்கள் வகையில சுமார் 3,80,000 இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 1,20,000 ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் சபரிநாதன் எம். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் டெலிஃபோன். 4ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் வயது 40ன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவருடைய ஆண்டு வருமானமாக சுமார் 4,81,000 குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்து மதிப்பாக சுமார் 2,30,000 இன்னும் கடன்கள் வகையில் சுமார் 1 லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 1,24,000. இவர் பேர்ல 5 வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. தடுப்பு கைது, வெறுப்பு பேச்சு, ஆபாசம் பேசுதல், எழுத்து அச்சிடுதல், ஆபாசமாக எழுத்து அச்சிடுதல் போன்ற வகையில பிரிவுகள் கீழே 5 வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் செந்தில்குமார் கே. இவருடைய சின்னம் சிலேட். பள்ளி செல்லவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சுய தொழில் பண்ணக்கூடியதாகவும் வயது 53ன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் 5,90,000 கடன்கள் வகையில சுமார் 31,000 இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போகையில் ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 5,59,000. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் நரேந்திரநாத் எம். இவருடைய சின்னம் டெலிவிஷன் டிவி.
டிப்ளமோ முடிச்சிருக்கிறதாகவும் தனியார் துறையில பணிபுரியக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 46. குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக 4,78,000 குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 1 லட்சம் இருப்பதாகவும் சொத்து மதிப்பாக சுமார் 12 லட்சம் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 11 லட்சம். இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பிரசாத் சிற்றரசு. இவருடைய சின்னம் பேனா முனையும் 7 கதிர்களும். பிஇ முடிச்சிருக்கிறதாகவும் சுற்றுலா நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. டூரிஸ்ட் டிராவல்ஸ் நடத்துறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. வயது 31. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் 57 லட்சம் இருப்பதாகவும் கடன்கள் வகையில சுமார் 9 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 48,54,000 ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எம் பிரபாகரன். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ஏசி. வயது 37, MBA முடிச்சிருக்கிறாங்க. திட்ட மேலாளராக பணிபுரியக்கூடியதாகவும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் 7,84,000 குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்து மதிப்பாக 1,18,00,000 இருப்பதாகவும் கடன்கள் வகையில சுமார் 27 லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு சுமார் 91,90,000 ஆகுது. இவர் பேர்ல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அத்துமீறல், மிரட்டல், ஆபாச வார்த்தை பிரிவுகள் கீழ் வழக்கு, அந்த பிரிவு கீழே ஒரு வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய பெயர் மயில்சாமி ஜி. இவருடைய சின்னம் கப்பல். வயது 46, 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. கட்டுமான ஒப்பந்ததாரராக பணிபுரியக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக 59,75,000ம் கடன்கள் வகையில் 30,000 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 59,45,000 ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் மயில் வாகனன் டி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் படகும் படகோட்டியும். 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறதாகவும் தொழிலாளராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 40. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக 41,84,000 இருக்கிறதாகவும் கடன்கள் வகையில 17,48,000 குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் போக நிகர சொத்து மதிப்பு, ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 24,36,000. இவர் பேர்ல 3 வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். காயப்படுத்தல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தல், குற்றவியல் மிரட்டல், தவறாக கட்டுப்படுத்துதல், பொது ஊழியர் மீது தாக்குதல் போன்ற பிரிவின் கீழே 3 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் மின்னல் முருகேஷ் ஆர்.
வயது 55. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் தீப்பெட்டி. 6ஆம் வகுப்பு படிச்சுட்டு சுயதொழில் பண்ணக்கூடியவர். குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 20,90,000. வழக்குகள் எதுவும் இவர் பேர்ல நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் ரவிச்சந்திரன் என். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் வைரம். 7ஆம் வகுப்பு முடிச்சுட்டு ஆவின் போக்குவரத்து தொழில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 54. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 19,72,000. இவர் பேர்லையும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ராஜேந்திரன் பி. 5ஆம் வகுப்பு முடிச்சுட்டு வணிகராக இருக்கக்கூடியவர். வயது 63. இவருடைய சின்னம் மோட்டார் பம்ப். கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 20,000 ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் கே கே வடுகநாதன். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் கம்ப்யூட்டர் கணிப்பொறி. 6ஆம் வகுப்பு படிச்சுட்டு விவசாயியா இருக்கக்கூடியவர். வயது 58. குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் 23,92,000 குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 90,000 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் போக நிகர சொத்து மதிப்பு, இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 23 லட்சங்கள். இவர் பேர்லையும் வழக்கு நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர், இறுதி வேட்பாளர் NOTA, none of the above. மேலக்கூடிய எந்த வேட்பாளருக்கும் நான் வாக்கு செலுத்த விரும்பவில்லை அப்படின்னாலும் என் வாக்கு, என்னுடைய ஓட்டு கள்ள ஓட்டாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் வாக்களிக்கிறதுல, வாக்கு செலுத்துறதுல நான் உறுதியா இருக்கிறேன் அப்படின்றதுனாலையும் நீங்க நோட்டாவுக்கு வாக்களிக்கலாம். நன்றி.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.